ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண்சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. ஆவணி மாதம் வந்துடுத்து. நிறைய முகூர்த்தங்கள். ஏன்னா ஆடியில் முகூர்த்தம் பண்ண மாட்டான். ஆவணி மாதம் முகூர்த்த நாட்கள், நிறைய மங்களகரமான காரியங்கள்லாம் எல்லா இடத்துலையும் நடக்கும். அதை விட ஒரு உயர்ந்ததான ஒரு உற்சவம் ஸ்ரீ ஜெயந்தி, பகவான் கிருஷ்ணன் பிறந்த நாள், கோகுலாஷ்டமி. அந்த நாளில் பகவானுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு பக்ஷணங்கள் ஏதாவது பண்ணி நைவேத்தியம் பண்ணி சிம்பிளாக அழகாக பண்ணலாம். நம்ம நித்தியப்படியில் நிறைய பேருக்கு வேலை அதிகம் இருக்கிறதால, ஆஃபீஸ் ஓடுறது, சொந்த காரியங்கள் இதெல்லாம் இருக்கிறதால பகவானை நினைக்கிறதுக்கே நிறைய பேருக்கு டைம் இல்லை. பகவான் மேலே பற்று உண்டு, உட்கார்ந்து பண்ணுற அளவுக்கு அவளுக்கு ஒரு டைம் இல்லை. அது போன்றவர்களுக்கு இது ஒரு பெரிய பாக்கியமான ஒரு பண்டிகை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் பிறந்த ஸ்ரீ ஜெயந்தி, கோகுலாஷ்டமி. காத்தால இந்த நல்லா தீர்த்தம் ஆடிட்டு ஆஸ் யூஷுவல் ஆஃபீஸ் போயிட்டு வாங்க. சாயங்காலம் தான் இதை ஸ்ரீ ஜெயந்தியை கொண்டாடுவா எல்லாரும். சாயங்காலமாக நல்லா தீர்த்தம் ஆடிட்டு திருமழிசை சொல்லிட்டு அழகாக பெருமாளை கண்ணனை ஏழ பண்ணி அர்க்ய பாத்தியம் ஆச்சமனியம், அர்க்யம் ஒரு தடவை, ஆச்சமனியம் ரெண்டு தடவை, பாத்தியம் ரெண்டு தடவை, சாரி, அர்க்யம் ஒரு தடவை, பாத்தியம் ரெண்டு தடவை, ஆச்சமனியம் மூணு தடவை சமர்ப்பிச்சுட்டு நல்லா ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லுங்கோ. சொல்லிட்டு தூப தீபங்கள்லாம் காமிங்கோ. ஊதுவத்தி தீபம் எல்லாம் காமிச்சு சொல்லிட்டு புஷ்பத்தை எடுத்து இல்லை துளசி வாங்கிக்கோங்க. துளசி அழகாக பச்சை பசேர்னு பெருமாளுக்கு வச்சு நல்லா மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் கோத்திரங்கள் பசங்க பேர் எல்லாம் நினச்சிண்டு நல்லா தீர்காயுஷாக இருக்கணும், சர்வ ரோகம் நிவர்த்தி ஆகணும், சர்வ தோஷ நிவர்த்தி ஆகணும், மகாலட்சுமி பாக்கியம் பெற்று நிறைய செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை வேண்டிட்டு அவனோட அஷ்டோத்திரத்தை அழகாக அந்த துளசியால் பண்ணுங்கோ. அந்த அஷ்டோத்திரம் அடைய நிதானம் செய்கிறேன்.
ஓம் ஸ்ரீ கேசவாய நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் மாதவாய நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் மதுசூதனாய நமக. ஓம் த்ரிவிக்ரமாய நமக. ஓம் வாமனாய நமக. ஓம் ஸ்ரீதராய நமக. ஓம் ரிஷிகேஷாய நமக. ஓம் பத்மநாபாய நமக. ஓம் தாமோதராய நமக. ஓம் மத்ஸ்யாய நமக. ஓம் கூர்மாய நமக. ஓம் வராகாய நமக. ஓம் நிருசிம்மாய நமக. ஓம் வாமனாய நமக. ஓம் ராமாய நமக. ஓம் பார்கவராமாய நமக. ஓம் ராமாய நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் கல்கினே நமக. ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நமக. ஓம் கமலாநாதாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் சனாதனாய நமக. ஓம் வாசுதேவாத்மஜாய நமக. ஓம் புண்ணியாய நமக. ஓம் லீலாமானுஷ விக்கிரகாய நமக. ஓம் ஸ்ரீவத்ஸ கௌஸ்துபதராய நமக. ஓம் யசோதாவத்சலாய நமக. ஓம் ஹரயே நமக. ஓம் சதுர்புஜாத்த சக்ராசி கதாசங்கார் சார்ங்கயுதாத்மஜாய நமக. ஓம் தேவகீ நந்தனாய நமக. ஓம் ஸ்ரீஷாய நமக. ஓம் ஸ்ரீநந்தகோபப்ரியாத்மஜாய நமக. ஓம் யமுனா வேகசம்ஹாரிணே நமக. ஓம் பலபத்ரப்ரியானுஜாய நமக. ஓம் பூதனா ஜீவிதகராய நமக. ஓம் சகடாசுரபஞ்சனாய நமக. ஓம் நந்தவ்ரஜ ஜனானந்தினே நமக. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமக. ஓம் நவநீத விலிப்தாங்காய நமக. ஓம் நவநீத நட்டாய நமக. ஓம் அனகாய நமக. ஓம் நவநீத நவாகாராய நமக. ஓம் முச்சுகுந்த பிரசாதகாய நமக. ஓம் ஷோடசஸ்திரீ சகசிரேஷாய நமக. ஓம் திரிபங்கினே நமக. ஓம் லலிதாகிருதே நமக. ஓம் சுகுவாகமிருதாப்தியந்தவே நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் யோகினாம் பதயே நமக. ஓம் வத்சவாடச்சராய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் தேனுகாசுர பஞ்சனாய நமக. ஓம் திரிணீகிருத திருணாவர்த்தாய நமக. ஓம் யமலார்ஜுன பஞ்சனாய நமக. ஓம் உத்தாலதால பேத்ரே நமக. ஓம் தமாலశ్యామలాకృతే நமக. ஓம் கோப கோபீஸ்வராய நமக. ஓம் யோகினே நமக. ஓம் கோட்டிசூரிய சமப்பிரபாய நமக. ஓம் இளாபதயே நமக. ஓம் பரஸ்மை ஜோதிஷே நமக. ஓம் யாதவேந்திராய நமக. ஓம் யதூத்வகாய நமக. ஓம் வனமாலினே நமக. ஓம் பீதவாசசே நமக. ஓம் பாரிஜாத பகாரகாய நமக. ஓம் கோவர்தனாச்சல லோத்தர்த்ரே நமக. ஓம் கோபாலாய நமக. ஓம் சர்வபாலகாய நமக. ஓம் அஜாய நமக. ஓம் நிரஞ்சாய நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் காமஜனகாய நமக. ஓம் கஞ்சலோச்சனாய நமக. ஓம் மதுக்னே நமக. ஓம் மதுராநாதாய நமக. ஓம் துவாரகா நாயகா நமக. ஓம் பலினே நமக. ஓம் பிருந்தாவனாந்த சஞ்சாரிணே நமக. ஓம் துளசீதாமபூஷணாய நமக. ஓம் சமந்தகமணேர்ஹர்த்ரே நமக. ஓம் நரநாராயணாத்மகாய நமக. ஓம் குப்ஜா கிருஷ்ணாம்பரதராய நமக. ஓம் மாயினே நமக. ஓம் பரமபுருஷாய நமக. ஓம் முஷ்டிகாசுர சாணூர மல்லயுத்த விசாரதாய நமக. ஓம் சம்சார வைரிணே நமக. ஓம் கம்சாரயே நமக ஓம் முராரயே நமக ஓம் நரகாந்த நமக நரகாந்தகாய நமக ஓம் அநாதி பிரம்மச்சாரிணே நமக ஓம் கிருஷ்ணாவியசனகர்ச்சகாய நமக ஓம் சிசுபாலசிரச்சேத்ரே நமக ஓம் துர்யோதனகுலாந்தகாய நமக ஓம் விதுர அக்ரூர வரதாய நமக ஓம் விஸ்வரூப பிரதர்சகாய நமக ஓம் சத்யவாச்சே நமக ஓம் சத்யசங்கல்பாய நமக ஓம் சத்யபாமாரதாய நமக ஓம் ஜெயிரே நமக ஓம் சுபத்ரா பூர்வஜாய நமக ஓம் விஷ்ணவே நமக ஓம் பீஷ்மமுக்தி பிரதாயகாய நமக ஓம் ஜகத்குரவே நமக ஓம் ஜகன்னாதாய நமக ஓம் வேணுநாத விசாரதாய நமக ஓம் வృషభాసురవిధ్వంసినే நமக ஓம் பாணாசுரபலாந்தகாய நமக ஓம் யுதிஷ்டிர பிரதிஷ்டாத்ரே நமக ஓம் பர்கீ பர்காவதம்சகாய நமக ஓம் பார்த்தசாரதியே நமக ஓம் அவ்யக்தாய நமக ஓம் கீதாமிருத மகோததயே நமக ஓம் காளீயபணிமாணிக்ய ரஞ்சித ஸ்ரீபதாம்புஜாய நமக ஓம் தாமோதராய நமக ஓம் யஜ்ஞபோக்த்ரே நமக ஓம் தானவேந்திர விநாசகாய நமக ஓம் நாராயணாய நமக ஓம் பரபிரம்மணே நமக ஓம் பன்னகாசன வாகனாய நமக ஓம் ஜலக்ரீடா சமாசக்த கோபி வஸ்திர அபகாரகாய நமக ஓம் புண்ணியஸ்லோகாய நமக ஓம் தீர்த்தபாதாய நமக ஓம் வேதவேத்யாய நமக ஓம் தயாநிதயே நமக ஓம் சர்வபூதாத்மகாய நமக ஓம் சர்வகிரகரூபிணே நமக ஓம் பராத்பராய நமக ஓம் ஸ்ரீ ராதாருக்மிணி சமேத ஸ்ரீ கிருஷ்ணசுவாமினே நமக ஓம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனையை முடிச்சுட்டு தூபதீபம் திருப்பி காமிங்கோ. காமிச்சிட்டு அடுத்தது பெருமாளுக்கு தளிகை தளிகை சமர்ப்பணம். அதனால் உங்களால் முடிஞ்சது பகவானுக்கு ஒரு பிரசாதம், ஒரு பருப்பு வடை, திருக்கண்ணமது இதெல்லாம் பண்ணி, சீடை முறுக்கு பக்ஷங்கள் இதெல்லாம் பண்ணி பெருமாளுக்கு கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து அதில் சர்க்கரை போட்டு பெருமாளுக்கு அம்சம் பண்ணலாம் கண்ணனுக்கு. இது இந்த சக்தி இல்லாதவா 2 வாழைப்பழம் அழகாக பச்சை பச்சேர்னு வெத்தலை களிப்பாக்கு வச்சு 2 வாழைப்பழத்தை வச்சு பகவானுக்கு நல்லா அழகாக ஓம் பூர் பவசன்னு சொல்லிட்டு புரோட்சிச்சுட்டு பெருமாள் அப்படியே சாப்பிட்ற மாதிரி நல்லா கற்பனை பண்ணிக்கோ. அவர் வந்து நம்மகிட்ட சாப்பிட போகிறதில்ல, இருந்தாலும் நல்லா கற்பனை பண்ணி பகவானுக்கு ஊட்டுற மாதிரி ஒரு மனசில் ஒரு மானசீகமாக நினச்சிக்குங்க. நினச்சிட்டு பெருமாளுக்கு பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, பிரம்மணி மாத்மா அமிர்தத்வாய அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணனுக்கு நல்லா ஊட்டி விடுங்க. ஊட்டிட்டு அப்புறம் தான் பெருமாளுக்கு தீர்த்தம் கொடுங்க. பானியம் சமர்ப்பயாமி, கண்டூஷம் சமர்ப்பயாமி, தீர்த்தம். ஹஸ்த பிரக்ஷாலம் சமர்ப்பயாமி, பாத பிரக்ஷாலம் சமர்ப்பயாமி, சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. அப்புறம் திருப்பி வெத்தலை பாக்கு பெருமாளுக்கு. தாம்பூலம் சமர்ப்பயாமி, சொர்ண புஷ்பம் சமர்ப்பயாமி, மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி, ஷோடசோபசாரான் சமர்ப்பயாமி, அமிர்தா பிதா நமசி அப்படின்னு ஒரு பிரதட்சமாக நீரை அப்படி விடுங்க. விட்டுட்டு கற்பூர ஆரத்தி பகவானுக்கு, கிருஷ்ணனுக்கு கற்பூர ஆரத்தி. அழகாக ஒரு கற்பூரத்தை ஏற்றுக்குங்க. ஏற்றிட்டு அதை நல்லா சுத்தம் பண்ணி ஓம்பூர் பசம் சுத்தம் பண்ணிட்டு அப்படியே பகவானுக்கு அழகாக காமிங்க. எதுவுமே தெரிய வேணாம். அது சாதாரண ஒரு ஸ்லோகம் சொல்லுங்க. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஓம் தாமோதராய வித்மகே ருக்மிணி வல்லபாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஒரு ஆரத்தி பண்ணி ஆரத்தி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பகவான் திருப்பி கடைசியாக பெருமாளை தூங்க பண்ணுற மாதிரி அர்க்கியபாதம் சமர்ப்பிச்சு தூபம் சமர்ப்பிச்சு பெருமாள் அப்படி சொல்லிட்டு கடைசியில் கையை கூப்பி பெருமாள்கிட்ட ஆத்மார்த்தமாக காயேன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மனாப பிரகிருத்தேஹே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயண இதி சமர்ப்பயாமி. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து. அச்சுதः பிரியதாம் பிரியந்தாம் வாசுதேவா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா 4 தடவை விழுந்து சேவிங்கோ, பகவான் நினச்சிக்கோங்க. அன்றைக்கி ஒரு நாளாக நமக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிது. அதனால் இந்த மாதிரி விசேஷ தினங்கள், ஸ்ரீராம் நவமி, நரசிம்ம ஜெயந்தி, சரஸ்வதி பூஜை, இந்த மாதிரி விசேஷ நாளில் அன்றைக்காவது உட்காந்து நிதானமாக பகவான் மேலே ஒரு அர்ச்சனை பண்ணி பெருமாளுக்கு எதனா அம்சம் பண்ணிவிட்டு ஆத்மார்த்தமாக நல்லா வேண்டிக்கோங்க, நல்லா விழுந்து சேவிங்கோ. சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் அவருடைய பிரசாதம் சாப்பிட்டானா அதனுடைய பலனே தனி. உங்களுக்கு சகல சௌபாகியமும் கிடைக்கும். அந்த கிருஷ்ணனுடைய அந்த பரந்தாமனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அவன் கீதையிலே சொல்லிருக்கான், சர்வதர்மான் பரித்தேஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுரு, என்னை ஆத்மார்த்தமாக நினை, நான் கண்டிப்பாக உன்னை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிருக்கார். இது மாதிரி பகவானையே நம்பினாக்க கண்டிப்பாக உங்களுக்கு மோட்ச சாம்ராஜ்யத்தை அடையலாம். எந்த தீங்கும் உங்களை அண்டாது. லோகத்தில் இருக்கிறவர்கள் க்ஷேமமாக இருப்பீங்க, குடும்பமும் க்ஷேமமாக இருக்கும்.